Hello friends, welcome to Thathuva Pechu channel. கேரளாவை, இந்தியாவை, உலகை உலுக்கிய புயல் 2018 கேரள புயல். கேரளா அரபிக்கடல்ல ஒட்டி 590 கிலோமீட்டர்ஸ் உள்ள ஒரு ஸ்டேட். மேற்கு பக்கம் பூரா அரபிக்கடல், தெற்கு பக்கம் இந்து மகா சமுத்திரம். கேரளா நீளம் 600 கிலோமீட்டர், அகலம் 125 கிலோமீட்டர் மட்டுமே உள்ள மாநிலம். 16/8/2018 அன்னைக்கு மிக கொடிய மழை கேரளாவில் பெய்யுது. 450 பேர் இறந்துடுறாங்க, 15 பேர் காணல. இழப்பு 40,000 கோடி ரூபாய். இந்த மழை வெள்ளத்துல ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டது கோட்டயம், பத்தனம்திட்டா மாவட்டங்க. State disaster management authority SDMA report மிக அதிகமான மழை தான் இந்த பேரழிவு காரணம்னு சொல்லுச்சு. முதல் பேட்ச் மழை 8ல இருந்து 10 ஆகஸ்ட் வரைக்கும், ரெண்டாவது பேட்ச் மழை 15ல இருந்து 17 ஆகஸ்ட் வரைக்கும். கேரளாவே துவம்சம் பண்ண வெள்ளத்துல கொஞ்சம் கூட பாதிப்பாகாத பகுதிகள் ட்ரிவாண்ட்ரம், கொல்லம், காசர்கோட். கமர்ஷியல் கேபிட்டல் கொச்சியில வீடுகள், கடைகள் எல்லாமே தண்ணியில சொல்றாங்க. கருந்திரிங்கிற ஒரு மலையே அரிச்சிருச்சுன்னு சொல்லப்படுது. கேரளா கடற்கரையை ஒட்டிய நீண்ட பகுதி, நிறைய ஆறுங்க, ஏரிங்க, பேக்வாட்டர்ஸ் காரணங்களால கேரளாக்கு பேரளவுக்கு வாய்ப்புள்ள பகுதியாவே ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கு. 1789 வீடுங்க முழுசா டேமேஜ் ஆயிருக்கு. 14,542 வீடுகள் பகுதியா டேமேஜ் ஆயிருக்குன்னு சீஃப் மினிஸ்டர் அறிவிக்கிறாரு. டேம் திறக்கிறத பத்தி வார்னிங் இல்லாததும் இழப்புகளை அதிகப்படுத்திருக்குன்னு சொல்றாங்க. செங்கனூர்ல எஸ் ராஜேஷ் எது ஆறு எது ரோடுன்னே தெரியலன்னு சொல்றாரு. வெள்ளம் முடிஞ்ச 11 நாட்களுக்கு அப்புறம் கூட 14 மாவட்டம் நிலைமையை விவரிக்க முடியாத நிலையே இருந்துச்சு. அரசாங்கத்தோட முதல் கட்ட இழப்பு எஸ்டிமேட் 20,000 கோடி ரூபாய். ஆகஸ்ட் மாசத்துல மட்டும் தொழிலாளிங்க 4,000 கோடி ரூபாய் வருமான இழப்பை சந்திச்சிருப்பாங்கன்னு சொல்லப்படுது. எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கேரளா ஹைகோர்ட்ல தண்ணீர்ல ஈ கோலி பாக்டீரியா கலந்திருக்குன்னு அறிக்கை கொடுக்குறாரு. ரிலீஃப் கேம்ப்ஸ் மெயின்டைன் பண்ண மாசம் மாசம் 300 கோடி ரூபாய் தேவைப்பட்டுச்சு அரசாங்கத்துக்கு. 12,000 கிலோமீட்டர் சாலைகளை சரி பண்ணணும். இந்த சாலைகள் மோசமா இருக்கிறதுனால ரிலீஃப் ஒர்க் தாமதமாகுது. 42% வழக்கத்தை விட அதிகமா மழை பெஞ்சிருக்கு. சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் CWC கேரளாவில் வெள்ளம் முன்னறிவிப்புக்கு ஏஜென்சியே இல்லைன்னு சொல்லுது. அதனால அரசாங்கமும் மக்களும் தயாராகவே இல்லைன்னு சொல்லுது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாதது நிச்சயமா வெள்ளத்தை கடுமையா கொடுத்துருச்சுன்னு முன்னாள் ஜாகிரபி துறையோட தலைவர் விஸ்வாஸ் காலே சொல்றாரு. மாநிலமே வெள்ளத்துல மூழ்கி இருக்கும்போது 35 டேம் கதவுகள் அத்தனையும் கடைசி நிமிஷம் திறந்து விடப்பட்டுச்சு. வெள்ளம் குறைஞ்ச பிறகு 2 வாரம் கழிச்சு திறந்து விட்டிருந்தா 40% இழப்புகள் குறைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. வருஷம் முழுக்க டேஞ்சர் லெவல்ஸ் அப்பப்ப தண்ணி ரிலீஸ் பண்ற மாதிரி சிஸ்டமே அங்க இல்லைன்னு IIT New Delhi Ashok Kesari சொல்றாரு. ஒவ்வொரு டேமுக்கும் எமர்ஜென்சி ஆக்ஷன் பிளான் EAP இருக்கணும் கட்டாயம்னு சொல்றாங்க. CWC central water commission 2006 தயார் செய்யப்பட்ட EAP எல்லா மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுது.
அரசாங்க கட்டிடங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், யூனிவர்சிட்டி, டெம்பிள், சர்ச், மாஸ்க் அனைத்து இடங்களும் ரிலீஃப் கேம்ப்ஸ். கேரளா மக்களும் அரசாங்கமும் வெள்ள நிவாரணம் எதிர்கொண்ட விதமே பிரமிக்கத்தக்கது. நேவி, கோஸ்ட் கார்டு எல்லாம் வரத்துக்கு முன்னாலேயே மக்கள் நடுராத்திரிலேயே வீட்டுக்கு வீடு போய் எழுப்பி ரிலீஃப் கேம்புக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. சோசியல் மீடியால காணாம போனவங்க பட்டியல் வெளியில பட்டுச்சு. உலகத்திலேயே மிகப்பெரிய மக்கள் ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப் ஆபரேஷன்ஸ்னா அது அங்கதான் நடந்துச்சு. கேரளா மக்கள் கல்வி அறிவும் டெக்னாலஜி அறிவும் ரொம்ப கை கொடுத்துச்சு. ரொம்ப சீக்கிரத்துல அரசாங்கம் எல்லா முயற்சிகளும் சென்ட்ரலைஸ் பண்ணி திறம்பட எல்லா வேலையும் நடந்துச்சு. கேரளால போட்டுகளுக்கும் அதை ஓட்டும் திறமைசாலிகளுக்கும் குறைவே கிடையாது. அரசாங்கம் ஒவ்வொரு நாளைக்கு 3000 ரூபாய் ஒவ்வொரு போட்டுக்கும் கொடுக்க முன் வந்துச்சு. அந்த மீனவ மக்கள் அதை நிராகரிச்சுட்டு இன்னும் வேகமா மீட்பு வேலை செய்யறாங்க. இந்தியா பூராவிலிருந்து உலகம் பூராவிலிருந்து கேரளாவுக்கு எல்லா விதமான உதவியும் அளிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. யுஎன்ஓவோட environment disaster risk reduction chief Murali Thummarukudy ஒரு மிக மோசமான பேரிடரை பேசும் பொழுது அதை விட பெரிய மனித ஆற்றலையும் மனித நேயத்தையும் கேரள மக்கள் எதிர்கொண்ட விதத்தையும் ரொம்பவே பேசப்படும்னு சொன்னாரு. வழக்கமா கேரளால 1500 mm மழை பெய்யும். ஆனா 2018 அது 2500 mm, 42% அதிகம் மழை. 80 டேம் திறக்கப்பட்டிருக்கு. 3200 எமர்ஜென்சி கேம்ப் நிறுவப்பட்டிருக்குது. கேரளாவோட கமர்ஷியல் கேபிட்டல் கொச்சி பாதிக்கு மேல தண்ணிக்குள்ள மூழ்கிடுச்சு. ஏர்போர்ட்கள் மூடப்பட்டுச்சு, டூரிசம் நிறுத்தப்பட்டுச்சு, ரப்பர், டீ, காஃபி தோட்டங்கள் தண்ணியில மூழ்கிடுச்சு, ஸ்பைஸ் இண்டஸ்ட்ரீஸ் மூழ்கிடுச்சு. 3 கோடி மக்கள் தொகை நாட்டில் 8 லட்சம் பேரை ரிலீஃப் கேம்ப்ல வச்சு சுகாதாரம், சானிடேஷன் கவனிக்கிறது பெரிய சவாலா இருந்துச்சு. 83,000 கிலோமீட்டர் நீளம் சாலைகளை சரி பண்ண வேண்டியிருந்துச்சு. Indian navy, air force, army முழு மூச்சுல வேலை செஞ்சுது. பாலிவுட் ஸ்டார்ஸ்லேருந்து உலகம் முழுவதிலிருந்து உதவி வந்துகிட்டே இருக்கு. மத்திய அரசாங்கம் 40 helicopters, 31 aircraft, 182 rescue teams, 18 medical teams, 58 NDRF teams, CAOF 7 companies அங்க இறக்கிடுச்சு. தண்ணியில தவிச்சுக்கிட்டு இருந்த 60,000 பேரை அவங்க கரை சேர்த்தாங்க. இதுக்கு மட்டுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சில கோடி ஆயிருக்கும். முதலமைச்சர் இழப்பு 20,000 கோடிக்கு மேலன்னு எஸ்டிமேட் கொடுத்தாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் 600 கோடி கொடுத்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்க சர்க்கிள்ஸ்ல share பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. உங்க சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம்.
நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.